ஐ விஸ் வெல்கம் டு தாதா சில் நான் உங்கள் தாதா பாய் இன்றைக்கு உங்களுக்கு நமக்கு வளர்க்குற பெப்போர் குழந்தைகளுக்கு ரொம்ப ஒரு அருமையான விஷயத்தை சொல்லித்தரேன் தேவைப்படுறவங்க ஃபுல்லாக பாருங்கள் ஃபுல்லாக பார்த்தா தான் நான் என்ன விஷயம் சொல்கிறேன்ட்டு உங்களுக்கு புரியும் உங்களுக்கு தேவையான விஷயங்களை நான் சொல்லுவேன் எக்ஸ்ப்ளைன் பண்ண முடியும் ஓகேவா அதாவது நம்ம சில வீடியோஸ் போடும்போது நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க கமெண்ட்ஸ் வந்து நிறையா பண்ணுறீங்க ஆனால் அதை பொடுங்க இதை போடுங்கன்ட்டு சில பேர் இங்கிலீஷில் போடாமல் தமிழ்லேயும் போடாமல் தமிழும் இங்கிலீஷும் கலந்து டைப் பண்ணி மிக்ஸ் பண்ணி போகிறதுனால அதுக்கு நான் வந்து ரிப்ளை பண்ணுறதில்லை ஏன்னா சில வேட நீங்கள் நினச்சி போகிறது நான் பண்ணும்போது சில ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கில் வேறு மாதிரி தெரியும் போகுதுங்களா அதனால் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க ஒன்று தமிழில் போடுங்க இல்லைன்னா இங்கிலீஷில் போடுங்க தமிழில் இங்கிலீஷாக போடாதீங்க இங்கிலீஷாக தமிழாக மாற்றி போடாதீங்க ஓகே அது ஏன்னால் கன்ஃபியூஸ் ஆகாது தான் எப்போவுமே ஒரு விஷயம் செய்யும்போது தெளிவாக அதனால தான் நம்ம இப்போ லாஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா ஒரு கண்ணு வீடியோ போட்டு அதுக்கப்புறமா அதுக்கு ஒரு துமறு ஓட்ட போட்டோம் அப்புறமா ஒரு கதிர் போட்டு சீ யாக்குவது போட்டோம் அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து அண்ணா சீதா சொல்லுங்கள் கதிர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க இருந்தாலும் இப்போ கதர்கோழிக்கு வருவோம் இன்னைக்கு இன்றைக்கி வந்து கதர்கோழியில் பற்றி பார்ப்போம் கதர்கழி இப்போ எப்படி இருக்கணும் கண் அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் ஏன்னா ஏக்கோத்துக்கு ஒரு அமைப்பு சொல்லிட்டேன் துமுக்கு ஒரு அமைப்பு சொல்லிட்டேன் இப்போ யா இப்போ கதருக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம் புரியுதுங்களா தேவைப்படுறவங்க ஃபுல்லாக பாருங்கள் கோழி அதாவது நம்ம வளர்க்குற சண்டை கோழிகளையே நிறைய பேர்கிட்ட அதிகமாக விரும்புகிற ரெண்டு கலரில் ஒன்று யாக்கோத்து இன்னும் ஒன்று கதர் இந்த கதரில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கதர்லையே சுத்த கதரில் வச்சுருப்பாங்க கதர்ல வெள்ளிக்கன்று இருக்கும் கதர்லேயே கருப்பு மச்சக்கன்று போட்டுருக்கும் கதரில் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இந்த மைக்கன்று வரும் புரியுதுங்களா இந்த மை பூசின மாதிரி மைக்கன்று வந்து கதரில் தான் அதிகமாக வரும் இது மூரில் கதரில் மற்றபடி ஏங்கோத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மைக்கண் வராது புரியுதுங்களா அது வந்து கதரில் வந்து ஒரு ஸ்பெஷல் என்னடா கதரில் மட்டும் என்ன ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கதரில் நிறைய விஷயம் இவங்க ஸ்பெஷலாக இருக்கும் அந்த கருப்பு உடம்பு சிகப்பு ஸ்கின்னு வெள்ளை கண் கன்று மொழி போட்டுட்டு கலர் மை போடணும் இந்த மை போட்டுட்டு இருப்பாங்க இல்லையா மை கண்ணு கணக்கு காந்த கண்ணிக்கு மை கண்ணாங்க அந்த மாதிரி மை கண்ணா இருக்கும் புரியுதுங்களா அந்த மை கண்ணா இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா அது பழைய பிரில் நல்ல கோழிகளுக்கு வந்து இந்த மை வரும் சிலது வந்து சேவலுக்கு அதை மை போட்ட மாதிரி அடி போகிறோம் சும்மா போட்ட மாதிரி புரியுதுங்களா அதனால பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்கும் நல்ல ஒரு சிறப்பு விசேஷமாக அதுவும் அதுக்கு அதுக்கே இருக்கும் சில பேருக்கு வந்து பிடிக்காது நேடா இது மை கன்று போட்ட மாதிரி ஒரு மாதிரி என்னமோ இருக்குது பூசின மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் அதனால் வந்து சில பேருக்கு பிடிக்காது இருந்தாலும் மைக்கன்று வந்து ஒரு ஸ்பெஷல் தான் சாதாரணமாக இருக்கிற கோழிகளுக்கு கண்ணோட மைக்கன்று இருக்கிறது வந்து பழையலாம் இல்லை மைக்கன்று வரும் மைக்கன்று வந்தாக்கா சிறப்பாக காலும் சண்டை போடும் முள்ளுக்கும் சண்டை போடக்கூடிய ஒரு அமைப்பு வந்து அந்த கண்ணுக்கு இருக்கும் புரியுதுங்களா அதே மை கண்ணும் இருக்கும் அது கண்ணு க கருப்பு மொழி வெள்ளை மொழிலையும் மச்சை இருக்கும் ரெண்டுமே கலந்த மாதிரி இருக்கும் பார்த்தோம்னா சில பேருக்கு டவுட்டாக இருக்கும் ஒருவேளை இது பரவாவாக இருக்குமோ கத்தியாக இருக்குமோ அதுவாக இருக்குமோ இதுவாக இருக்குமோன்னு சொல்லிட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க அதெல்லாம் கிடையாது நம்ம பார்த்தாலே வெப்போர் செவல் கோழிங்களை நம்ம பார்க்குறோம்னாலே அப்போ நம்ம கரெக்டாக தெரிஞ்சிடும் இது வந்து வெத்து வெத்துக்கால் கோழி இந்த மாதிரி கண்ணமைப்பு இருக்குன்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சிடும் புரியுதுங்களா அப்போது மைக்கண்ணோடு இருக்கிற கோழிக்கு வெள்ளிக்கன்று வராது ஆனால் அந்த மஞ்சள் கலந்த மாதிரி ஒரு கண் அதாவது பழுப்பு கண்ணும் கருப்பு மொழியும் போட்டுக்கிட்டு மைக்கண்ணோடு இருக்கும் மைக்கண்ணோடு இருக்கிற கோழிங்க ஒட்டு கொடுக்காம டஃப்பாக சண்டை போடும் நின்று எதையும் தாங்கி அடிக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி அந்த மைக்கண்ணுக்கு இருக்கும் புரியுதுங்களா ஏன்னா ஒரு ஒரு கண்ணுக்கும் ஒரு ஒரு அமைப்புக்கும் ஒரு சில விஷயங்கள் வந்து அதில் ப்ளஸ் மைனஸ் இருந்துகிட்டு தான் இருக்கும் சிலது கண் வந்து ஷோவுக்காக இருக்கும் சிலது வந்து விசேஷமாக இருக்கும் சிலது விஷமாக இருக்கும் பார்த்தாலே விஷமாக அப்படின்னு பார்த்தாலே ஐயோ இது நம்ம சில பேர் பார்த்தீங்கன்னா முறைக்கிற மா பார்த்தாலே முறைக்கிற மாதிரி இருக்குதுன்னு வாங்க அந்த மாதிரி சில கண்ணை பார்த்தாலே நமக்கு வந்து வித்தியாசமாக அதில் தெரியும் சில விஷயங்கள் வந்து ஆஹா இது வந்து ஏதோ ஒரு ஸ்பெஷல் இருக்குது போல இருக்குது இந்த விஷயத்தில் இந்த இந்த கண்ணை பார்த்தோம்னா அதில் ஏதோ ஒரு விலங்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம் விட்டுட்டு ஓடும் அப்படின்றதையும் அந்த கண்ணில் தெரிஞ்சுக்கலாம் நான் நின்று நிதானஜி சுதாரணமாக தான் சண்டை போடுவோன்றது அந்த கண்ணில் தெரிஞ்சுக்கலாம் புரியுதுங்களா இப்போ கண் வந்து ரொம்ப முக்கியமானது நம்ம இப்போ நிறைய வீடியோ போடும்போது சில பேர் நம்மகிட்ட ஆனால் இதை மாதிரி பார்த்து அது மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்ம அப் அண்ட் டவுன் நம்ம கெஸ் பண்ணி நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா அந்த சேவல் கோழியை நம்ம அப்படி பார்த்தாலே நமக்கே மனசில் வந்து தெரிஞ்சிடும் இது வந்து இது இப்படி தான் செய்யும் இப்படி தான் செய்யும் இப்படி தான் செய்யும் இப்படி தான் செய்யும் அப்படின்ற மாதிரி நம்மளே வந்து கெஸ்ட் பண்ணிக்கலாம் அதாவது சேவல் ஜோசியம் சேவல் ஜோசியத்தை வந்து அந்த மாதிரி வந்து கரெக்டாக கெஸ்ட் பண்ணி நம்ம அழகாக சொல்லிடலாம் அப்படி இருக்கும்போது இப்போ யாராச்சும் சில பொருள் நம்ம கிட்ட போறாங்கன்னா நம்ம அதை பார்த்துட்டு இது இந்த மாதிரி செய்யும் இந்த மாதிரி செய்யணும்னு சொல்லுவோம் அப்புறம் அவங்க வந்து என்ன நான் நேரில் பார்த்தீங்களா இல்லை சிசிடிவி கேமரா கேமரா வச்சு நீங்கள் வாட்ச் பண்ணிக்கலானே எப்படி நான் கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்மகிட்ட வந்து அந்த டவுட்டையே டவுட்டாக கேட்பாங்க வருதுங்களா அந்த மாதிரி நம்ம பார்த்த உடனே நமக்கு தெரிஞ்சுக்கணும்னாக்கா இந்த கண் வந்து ரொம்ப முக்கியம் இந்த கண்ணு சில அமைப்புங்களை வச்சு அதை பார்த்தோம்னா ஓ இது வந்து தரமாக இருக்குது இது நல்ல பொருளாக இருக்குது சுத்தமாக இருக்குது இது வந்து கிராஸாக இருக்குது மிக்ஸிங்காக இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்துலேயும் நம்ம வந்து கண்ணும் ஒரு அமைப்பில் வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம் புரியுதுங்களா அதே மாதிரி இப்போ கருப்பு கோழி அப்படின்னாலே கலர் அதாவது சேவலை வந்து நம்ம வந்து சொல்கிறது இல்லை ஏன்னா சேவலுக்கும் கோழிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும் அதனால் வந்து கோழிங்களை வந்து நம்ம வந்து முக்கியமா முக்கியமாக வந்து கோழி தான் அதனால் வந்து கோழிங்க பற்றி சொல்லும்போது அதை நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கிங்க சரிங்களா அதாவது இப்போது கருப்பு கோழி இருக்குன்னு வச்சிக்கலாம் கருப்பு காலரில் சண்டை கோழி இருக்குது கன்று வெள்ளிக்கண்ணா இருக்குது மைக்கண்ணா இருக்குது மச்சைக்கண்ணா இருக்குது எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம் ஆனால் கால் வந்து கருப்பு கோழிக்கு மஞ்சள் வரக்கூடாது வரவே கூடாது மஞ்சக்கால் வரவே கூடாது ரொம்ப நேரம் மஞ்சக்கால் வரும் புரியுதுங்களா அப்படி வந்துச்சுன்னா அதை வந்து நம்ம ஒதுக்கணும் ஆனால் சில கோழிக்கு என்ன பண்ணுனாக்கா ஒரு கால் கருப்பாகவும் ஒரு கால் பச்சை அதாவது கருப்பாகவும் வெள்ளையாகவும் கலந்து வரும் டபுளாக அந்த மாதிரி வர்றது ரேர் பீஸு சிறப்பான பீஸாக இருக்கும் புரியுதுங்களா ஆனால் மஞ்சக்கால் கால் கருப்பு கோழிக்கு வரவே கூடாது வந்தாலே வந்து அதில் ஏதோ வில்லங்கம் இருக்குது ஏதோ மிஸ்டேக் ஆகிப்போச்சு புரியுதுங்களா அப்போ நம்ம அதை அப்படியே கழிடணும் அந்த மாதிரி இருக்குது அடுத்தது இப்போ இந்த கருப்புக்கோழியுடைய கால் அமைப்பு வந்து ஒன்று கருப்பு கால் கண்ணுங்கரியர்னு கருப்பூசின மாதிரி இருக்கலாம் இன்னொன்று கருப்பும் இல்லாமல் மஞ்சளும் இல்லாமல் பச்சை கலர் கால் மாதிரி ஒரு மாதிரி அப்படி இருக்கலாம் இன்னொன்று ஈயக்கால் மாதிரி ஒரு கால் வந்து இருக்கலாம் தப்பு இல்லை அதே மாதிரி இந்த கருப்பு கோழிக்கு வந்துன்னா கருப்பும் கலந்து பழுப்பும் கலந்து மாதிரி ரெண்டு மூணு கலந்து சீத்தா மாதிரிலாம் கலர்லாம் இருக்கும் அதெல்லாம் இருக்கலாம் ஆனால் எது இருக்கக்கூடாது அப்படின்னாக்கா மஞ்சள் கால் இருக்கக்கூடாது அது இல்லாமல் இந்த பச்சையும் இல்லாமல் மஞ்சளும் இல்லாமல் ரெண்டும் கலந்த மாதிரி ஒரு மாதிரி பாட்டர் அடித்த மாதிரி மிக்ஸிங் பார்த்தோம்னா டபுள் கலராக தெரியும் ஷேர் மாதிரி மஞ்சளும் பச்சையும் கலந்த மாதிரி அந்த மாதிரி கால் வந்து இருக்கக்கூடாது ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கணும் புரியுதுங்களா ஏன் இருக்கக்கூடாதுன்னா அந்த கால் இருந்துச்சுன்னா அந்த அந்த அதோடைய உடல் வந்து போன் கெப்பாசிட்டி கம்மியாக இருக்கும் என்ன தான் ஆப்போசிட்டை அடித்து தாங்கி வைக்கிற கெப்பாசிட்டி இருக்குதோ இல்லையோ இதை அடித்தா எதிரி தாங்கி வைக்கிறதோ இல்லையோ இதை அடித்தா இதை அடித்த அடியில் இதுக்கே வழி வந்துடும் காலைல புரியுதுங்களா அப்படி இருக்கும்போது மேலே மேலே அது சண்டை போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து குறஞ்சிக்கிட்டே வரும் ஸ்டாமினா குறஞ்சிக்கிட்டே வரும் அது தாங்கி வைக்கிற அந்த கெப்பாசிட்டி வந்து அதுக்கு கம்மியாக இருக்கும் அப்போது அந்த மாதிரி காலை வந்து நம்ம ரிஜெக்ட் பண்ணிடணும் நல்லா பார்க்குறதுக்கு நல்லா ஆட்டமாக ஊட்டமாக ஆட்டமாக சட்டமாக இருக்கும் இருந்தாலும் இந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம வந்து தவிர்க்கிறது நல்லது இல்லைன்னாக்கா இல்லைண்ணா அப்படிதான் வச்சுருப்பேன் போட்டு வச்சுருப்பேன்னாக்கா சரி போட்டு வச்சிங்க புரியுதுங்களா இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஏன்னா மெனக்கட்டு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் பாதுகாத்து பராமரித்து வரும்போது இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை தவிர்க்க வச்சிங்கன்னா நல்லது ஏன்னா இப்போ நீங்கள் சப்போஸ் ப்ரீட் பண்ணி நீங்கள் சண்டை விடலை விடாத ஆளாக இருக்கிறீங்க வெளியில் கொடுத்துட்டீங்கன்னா அவங்களுக்கு அது பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது அதனால தான் நம்ம இந்த மாதிரி சில விஷயங்களை சொல்கிறது இதெல்லாம் வந்து முக்கியமான விஷயங்களில் ஒன்று சிம்பிள் தானே வந்தால் சண்டை போட்டால் வச்சுக்குவோம் இல்லைன்னா அறுத்துருவோம் வருத்துருவோம் அது அந்த கதையே இருக்கக்கூடாது ஒரு விஷயத்த நம்ம பண்ணுறோன்னா மைண்டு செட் ஸ்டெடியாக அதில் இருக்கணும் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும் அப்புறம் பார்த்துக்கலாம் போகும்போது பார்த்துக்கலாம் வரும்போது பார்த்துக்கலாம் அந்த கதையே இருக்கக்கூடாது பார்த்துக்கலாம் இதுதான் இப்படி தான் இல்லையா போ அவ்வளோதான் கதை கதைங்களா முடிவை வந்து சீக்கிரமாக முடிவாக எடுத்துடணும் இல்லைன்னா முடியாத ஒரு விஷயமாகிடும் அப்போது இந்த இந்த ரெண்டு காலையும் வந்து இருந்துச்சுன்னா ஏன்னா சேவலுக்கு வந்து இந்த மாதிரி கால் வரும் எதுக்கு வரும் டோக்கலா இருக்கு இல்லையா கிராஸ் சேவல் டோக்கலா சேவல் நாட்டு சேவல் இந்த மாதிரி கோழிகளுக்கு மட்டும்தான் இந்த கலர் கால் வரும் அதுக்கு வந்தால் பிரச்சனை இல்லை அது ஏன்னா அது நம்ம களத்தில் கொண்டு விட இல்லை களத்துக்கு போய் பார்க்க இல்லை எது அது மெஞ்சிட்டு இருக்கும் போது ஒரு நாளைக்கு சந்தையிலே இல்ல கறிக்கோ பிரியாணிக்கோ காலியாயிட்டு போகுது அதுக்கு அதனால் வந்து ஓகே ஆனா நம்ம வளர்க்குற வெப்போர் கோழிகளுக்கு கால் சுத்தம் ரொம்ப முக்கியம் கால் சுத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம் கால் சுத்தம் இல்லைன்னு வச்சுங்க பொருள் ஒரு ஸ்டாண்டர்டா இருக்காது நமக்குன்னு சொல்லிட்டு அந்த பேட்டன் இருக்கு இப்போ உதாரணத்துக்கு இப்போது ஒரு வெள்ளை சட்டை வெள்ளை பேண்ட் போட்டால் மேட்சாக இருக்கும் ஓகே அப்போ ஒயிட் அண்ட் ஒயிட் சூப்பராக இருக்கும் அதே வந்து வெள்ளை சட்டையும் கருப்பு பேண்ட்டு போட்டாலும் ஓகே மேட்சாக இருக்கும் இப்போ க வெள்ளை சட்டையும் செகுப்பு பேண்ட்டும் போட்டிங்கன்னா மேட்ச் ஆகுமா ஆகாது சிரிப்பாங்க என்னடா இந்த மாதிரி பைத்தியக்கார மாதிரி வந்திருக்கு இதே தான் இதே விஷயம்தான் வந்து அந்த செவல் கோழிகளே வந்து இருக்கும் புரியுதுங்களா அப்படி இருக்கும்போது நம்ம ப்ரீடிங் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சில விஷயங்கள் உள்ள கால் செவ கோழியை வந்து ப்ரீடிங்க்கு போடாமல் இருந்துடணும் அது நம்ம வீட்டு பக்கமே கொண்டு வராமல் இருந்துடுது நல்லது புரியுதுங்களா அதே மாதிரி கருப்பு கோழிலே கருப்பு கண்ணங்கரேர்னு இருக்கிற கால் இருக்கு இல்லையா கருப்பூசின மாதிரி கண்ணங்கரேர்ன்னு இருக்கும் அது வந்து ஸ்பெஷலாக இருக்கும் ரொம்ப விஷயமா வித்தியாசமாக இருக்கும் ஆனால் விசேஷமாக அந்த ஒரு கால் அமைப்பு வந்து இருக்கும் கருப்பு கோழிகளை மட்டும்தான் அது வரும் வெள்ளை ஏக்குவரத்துக்கு வந்து இந்த கருப்பு கால் வராது மந்தாக்காய் எப்படி வரும் மச் பச்சை மச்சை வரும் பச்சையாக மச்சை மட்டுந்தான் வரும் தவிர ஃபுல் பிளாக் கால் வரவே வராது எப்போவுமே ஒரு சண்டை செவல் வெப்போர் கோழி பிளாக் ஃபேஸு பிளாக்கு ஸ்கின்னு பிளாக்கு ஹேரு பிளாக்கு ஃபீட் அதாவது கருப்பு சுத்தமாக கண்ணுங்கரையர்னு இருந்தாலே நல்லா நெருப்பு கருப்பாக இருந்தால் நெருப்பாக இருக்குன்றாங்கல்ல அந்த மாதிரி கருப்பாக நெருப்பாக இருக்கும் அப்படி இருந்ததுனாக்கா ரேர் பீஸாக இருக்கும் நல்ல பீஸாக இருக்கும் அதோடைய வர பிள்ளைங்க கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும் இதையும் நம்ம அடிச்சுட்டோம்னா என்னடா நீ என்ன அடிச்சிட்டியோ அடிங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அதை பிடிச்சி அடிக்கிறதுக்கு உடனே ஓடுவார் அந்த மாதிரி ஒரு விசேஷமாக இருக்கும் அந்த விசேஷம் இருக்கணுன்னா ரேர் பீஸு இந்த கருப்பு கால் கருப்பு கோழி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் நிறுத்தி வச்சிங்க இல்லைனா பிரிட் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா அன்னைக்கு ஒருத்தர் சொன்னார்ப்பா யாருன்னு தெரியல இங்கே இருக்குது இங்கே வர மாட்டேது அப்படின்னாங்க இல்லையா அப்போது வந்து உங்களுக்கு நான் ஞாபகம் வருவேன் புரிதுங்களா ஓகே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் அடுத்தது இதே மாதிரி அடுத்தடுத்து உங்களுக்கு சில விஷயங்கள் நான் சொல்லி தந்துட்டே இருக்கிறேன் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் பாய் பாய் நான் உங்கள் தாதா பாய்